விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பகுதியில் வடமாநிலம் மக்கள் அதிகம் வசிக்கும் ஊட்டுவாழ்மடம், வசந்த் நகர், வசந்த விநாயகர் கோவிலில் இரவு நேர சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம் உள்ளிட்ட உணவு பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இதனை குமரி மாவட்ட பாஜக பொருளாளரும், மாநகராட்சி மண்டல தலைவருமான மாமன்ற உறுப்பினர் முத்துராமன் தொடங்கி வைத்தார். விநாயகர் சதுர்த்தியானது இன்று நாடு முழுவதும் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மாவட்ட முழுவதும் உள்ள கோவில்களில் சிறப்பு பூஜைகளுடன் விநாயகர் சதுர்த்தி நடைபெற்றது. அதன் ஒருபகுதியாக வட மாநில மக்கள் அதிகம் வசிக்கும் நாகர்கோவில் அடுத்த ஊட்டுவாழ்மடம் பகுதியில் உள்ள வசந்த் நகர், வசந்த விநாயகர் ஆலயத்தில் இரவு நேர சிறப்பு தீபாரதனை நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் உள்ள வட மாநில மக்கள் மற்றும் பக்தர்கள் ஏராளமான கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இரவு சாம்பார் சாதம், தயிர் சாதம் உணவு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதனை குமரி மாவட்ட பாஜக பொருளாளரும், நாகர்கோவில் மாநகராட்சி மண்டல தலைவருமான மாமன்ற உறுப்பினர் முத்துராமன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார்.
போயிட்டு போயிட்டு அது போட்டோ. நீங்கள் கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க. உதரே ரைட் ரைட்டு.